S R M P R global ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆறு நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு eight double zero eight eight double zero eight double zero.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதம் மூணாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படும், லாபம் சந்தோஷம் காணப்படும், அசையாம பொருள் சேர்க்கை காணப்படும். உத்தியோக நிமித்தமாக மேலதிகாரிகளை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைப்பட்டிருந்த பேர் புகழுக்கு பஞ்சமில்லாமல் பெரிய அளவுக்கு பேர் புகழ் ராசிய அனுகூலங்கள் காணப்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம், படபடப்பு குறையக்கூடிய அமைப்பு, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற அமைப்புகளுக்கு உத்தரவாதத்தை ஏற்படுத்தி தரும். உறவினர்கள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். நண்பர்கள் தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். நட்பு விஷயத்தில் சிறிது ஏதாவது ஒரு தவறு இருக்கும் பட்சத்தில் கேட்பது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். டக்கு டக்கு டக்குன்று தடைகள் காணப்பட்ட அமைப்பு விரைவில் அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்பட்டு உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், சர்டிஃபிகேட் சம்பந்தப்பட்ட விஷயம், ஞாபக மறதியால் தொலைத்து போன பொருள்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். லீகல் பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உறவினர்கள், நண்பர்கள் விஷயத்திலிருந்த ஒரு சிக்கல் இன்று தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் வேண்டாம். குடும்ப விஷயத்தில் கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல அனுகூலம், நல்ல சந்தோஷம் காணப்படும். தேகாரோக்கியத்தில் தான் ஏதோ உடம்பு உங்களுக்கும் மனசும் ஒத்துழைக்காமல் இயக்கம் பண்ணும். எனவே மனதிற்கு பிடித்த தெய்வ சங்கல்பம், தெய்வ பாடல்கள், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகளுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்று நடைபெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயம் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோபதாபத்தை மறைத்து கொள்ளக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் சாதகமான அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோக நிமித்தமாக பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது உள்ளூராக இருக்கட்டும் வெளியூராக இருக்கட்டும் கண்டிப்பாக நன்மை ஏற்படுத்தி தருவது. வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயங்கள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோகம் அனுகூலங்கள் ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் மாறிக்கொள்வது நன்மை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் அதிக கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக ராகுவின் சாரம் தேவையில்லாத குழப்பத்தை குடும்பத்தில் ஏற்படுத்தலாம். அந்த விஷயத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். கோளர் பதிகத்தை கேட்க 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 பல விதத்தில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்துவதற்குண்டான உத்தரவாதத்தையும் சந்தோஷத்தை தரும். அலைச்சல்கள் அதிகமாக்கும். அதற்குண்டான வருமானம் இல்லாதது போவதுதான் மனதிற்கு வருத்தத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். டக்கு டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள், கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு, லீகல் துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களோட முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக காணப்படுகிறது. கணவன் மனைவியுடைய சிறிய சண்டை கூட மற்றவர்களுக்கு காட்சி பொருளாக கேடிக்கை பொருளாக ஆகிவிடும். அந்த விஷயத்தில் மட்டும் கவனம். தான் உண்டு தான் வேலை உண்டு என்று குடும்பத்தில் மாற்றிக்கொள்ளக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு நன்மையான சூழ்நிலை கனிந்து வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயம் அனுகூலத்தையும் சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். உறவினர்கள் வீட்டுக்கு செல்வதோ, நண்பர்கள் வீட்டுக்கு செல்வதோ, நண்பர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவதோ, உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவதோ ஒரு தெளிவையும் சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, புதிய விஷயங்கள், சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி, டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள், குடும்பத்தில் பொது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதங்கள் காணப்படுகிறது. பெரிய முதலீடுகளுக்கு உண்டான அனுகூலங்கள் காணப்படுகிறது. பயணங்கள் சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். முதலீடுகளுக்கு அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளோடு மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். வார்த்தைகள் விஷயத்தில் கவனம். உடற்பயிற்சி, உடற்பயிற்சி, உடற்பயிற்சி முக்கியமான பயிற்சி என்பது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தனிப்பட்ட முறையில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த சிக்கலை உங்களுக்குள்ளாக பேசி தீர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தேக ஆரோக்கியத்திற்கு மருந்து மாத்திரைகளை தவறவிடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளுடைய விளைவு அதிகரிக்கலாம். கண்டிப்பாக சனியின் தாக்கம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றங்கள் காணப்படும். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். இள வயதை சார்ந்த கும்பராசி பெண்மணிகளுக்கு கண்டிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கு மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷமும் நிம்மதியும், அப்பாடா நம்ம நீண்ட நாள் கனவு ஒன்றை நிறைவேறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கனிந்து வரக்கூடிய காலகட்டமாக காணப்படுவதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அட்வைஸ் சொல்வதை மட்டும் தவிர்த்து கொள்வது நன்மை தரும். யாரையும் ஜவாப் ஜாமீன் இல்லாமல் இதை செய்யலாம், அதை செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம் என்று பழி வாங்கக்கூடிய எண்ணத்தில் இருந்தால் கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் சிக்கல் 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 என்று ஏற்பட்டு ஏண்டா இப்படி நினைத்தோம் என்று வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஏற்பட்டுவிடும். கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் கண்டிப்பாக வாகனத்தில் வித்தைகள் காட்டாமல் இருப்பதும், நிதானத்துடன் செல்வதும், பதட்டம் இல்லாமல் இருப்பதும் நன்மையான சூழ்நிலை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் விட்டு கொடுத்து போகிறது மிக மிக முக்கியமான அமைப்பாக காணப்படுகிறது. பிள்ளைகளுடைய விஷயத்திற்கு செலவுகள் அதிகமாகனாலும் இந்த செலவுகள் சுப செலவுகள் என்பதனால் அதற்கேற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்வது நன்மை தரும். உடற்பயிற்சியை மட்டும் மறந்து விடாத இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு மற்றபடி எல்லா விஷயமும் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக இடது பக்க தேகாரோக்கியத்தில் உபத்திரம் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை, நன்மை, நன்மை என்பதை இன்றைக்கு ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.